நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது sheep and goat sales and buy YouTube channel. Friends, నేను వెంకట్ని. ఇది sheep and goat sales and buy YouTube channel. நண்பர்களே, நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்றதை எனேபிள் பண்ணிங்க. நண்பர்களே, நம்ம இருக்கிறது வந்து கூடூர் சந்தை. இந்த கூடூர் சந்தை ஆந்திர பிரதேஷ் திருப்பதி டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. இது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அதிகாலையில் தொடங்கி எட்டு ஒம்பது மணிக்கெல்லாம் முடிஞ்சிடும். ఫ్రెండ్స్, ఇది sheep and goat sales and buy YouTube channel. మీరు ఇంత దాకా మన ఛానల్ని సబ్స్క్రైబ్ చేయలేదంటే సబ్స్క్రైబ్ చేసుకోండి. పక్కనుండే బెల్ బటన్ క్లిక్ చేసి దాంట్లో ఆల్ అనేదాన్ని ఎనేబుల్ చేసుకోండి. ఫ్రెండ్స్, మనం ఇప్పుడు ఉండేది గూడూరు సంతలో. ఈ గూడూరు సంత ఆంధ్రప్రదేశ్ తిరుపతి డిస్టిక్లో ఉంది. ప్రతి శుక్రవారం తెల్లవారుజామున మూడు నాలుగు గంటలకి స్టార్ట్ అయ్యి ఎనిమిది తొమ్మిది గంటల దాకా ఈ సంత జరుగుతుంది. நண்பர்களே, இது வரைக்கும் நீங்கள் DD Cattle Feed வாங்கி பயன்படுத்தினது இல்லைன்னு சொன்னால் உடனே DD Cattle Feed வாடிக்கையாளராக மாறிடுங்க. DD Cattle Feed இப்போ டிஸ்கவுண்ட் ரேட்டில் கொடுத்துட்டு இருக்கிறோம். பத்து மூட்டைக்கு மேலே எடுத்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி எழுபது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். DD Cattle Feed நீங்கள் கொடுக்குற பணத்துக்கு ஒர்த்தான ஒரு ப்ராடக்ட்டு. மேற்கொண்டு ஏதாவது தகவல்கள் வேணும்னா மேலே ரைட் கார்னரில் ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். பொதுவாக இந்த வாரம் கூடூர் சந்தையை பொறுத்த வரைக்கும் வழக்கம் போல் தான் பெரிய குட்டிகள் நிறைய வந்தது. சின்ன குட்டிகளும் மீடியம் சைஸ் குட்டிகளும் ரொம்ப கம்மியாக வந்தது. இந்த வாரம் பார்த்திங்கன்னா கார் குட்டிகள்னு சொல்லுவோம், சின்ன சைஸ் குட்டிகள் கூட ரொம்ப கம்மியாக தான் வந்தது. ఫ్రెండ్స్, ఈ వారం గూడూరు సంతకి పెద్ద సైజ్ పిల్లలు தான் జాస్తిగా వచ్చినాయి. మీడియం సైజ్ చిన్న సైజ్ పిల్లలు సరిగ్గా రాలేదు. இருந்தாலுமே நம்ம நேற்று கொஞ்சம் குட்டிகளை எடுத்தோம். அந்த குட்டிகளுடைய விலை நிலவரங்களை நம்ம பார்க்கலாம். நம்ம சில குட்டிகளை விலை கேட்டு எடுக்காமல் விட்டுட்டோம். அதை பற்றின டீட்டெயில்ஸும் நம்ம பார்க்கலாம். ఫ్రెండ్స్, నిన్న సంతకు వచ్చిన పిల్లల్లో మనం కొంచెం పిల్లలు ఎత్తినాము. ఆ పిల్లల డీటెయిల్ మనం చూస్తాము. இப்போ வண்டியிலேருந்து இறங்கிட்டு இருக்கிற குட்டிகள் மொத்தம் நாற்பத்தி ஒன்று. எல்லாமே original ஓங்கோல் குட்டிகள். ஆவரேஜாக இருபது கிலோவுக்கு மேலே வரும். நம்ம வந்து இந்த குட்டிகளை ஜோடி பதினாறாயிரத்தி ஐநூறுரூவான்னு சொல்லி நம்ம எடுத்தோம். ఫ్రెండ్స్, ఇప్పుడు బండిలో నుంచి దిగుతూ ఉండే పిల్లలన్నీ original ఒంగోలు పిల్లలు. మొత్తం నలభై ఒకటి, యావరేజ్గా ఇరవై కిలోలకు పైన వచ్చేటి. వీటిని మనం జత పదహారు వేల ఐదు వందలు అని చెప్పి ఎత్తినాము.
ஒன்று, ரெண்டாவது, நீங்கள் இங்கேயும் கணக்கு போட்டுங்க. போ ரெண்டு.
திருவண்ணாமலை கலசப்பாக்கம் பக்கத்துலேருந்து வந்த நண்பருக்காக நம்ம இந்த குட்டிகளை எடுத்து கொடுத்தோம். எல்லாமே நல்ல முத்தன குட்டிகள். அந்த குட்டிகளை தான் அவங்க வண்டியிலேருந்து நம்ம வண்டிக்கு இப்போ நம்ம மாற்றிட்டு இருக்கிறோம்.
அஞ்சு.
இந்த நாற்பத்தி ஒரு குட்டிகளுக்காக வண்டி வந்து கூடூர்லேருந்து திருவண்ணாமலை கலசப்பாக்கத்துக்கு போச்சு. குட்டிகள் தேவைப்படுறவங்க முன்கூட்டியே புக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி வண்டிகள் வரும்போது அவங்களுக்கு கூட நம்ம லிங்க் பண்ணி கொடுக்கலாம். ஒரு பத்து குட்டி இருபது குட்டி எடுத்துகிட்டு போகிறவங்க கொஞ்சம் கம்மியான வாடகையில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். நிறைய பேர் கேட்குறீங்களே தவிர புக் பண்ண மாட்டேன்றீங்க. வண்டி இருக்கா, நான் திருவண்ணாமலையிலேருந்து பேசுகிறேன், வண்டி இருக்கா, திருவண்ணாமலைக்கு இருபது குட்டி எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ நீங்கள் கன்ஃபார்மாக இருபது குட்டிக்கு புக் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் ஒரு டோக்கன் அட்வான்ஸ் போட்டு அந்த மாதிரி ஒரு மூணு பேர் நாலு பேர் கேட்குறவங்களுக்கு சேர்த்து ஒரு வண்டியை நம்ம போட்டு அனுப்பலாம். ஸோ யாராவது ஒருத்தர் இனிஷியேட் பண்ணிங்கன்னா அவரை பேஸ் பண்ணி மற்றவங்கள நம்ம சேர்த்துக்கலாம். அதே மாதிரி நிறைய பேர் வந்து ஈரோடு, சேலம், நாமக்கல், தருமபுரின்னு சொல்லிட்டு கால் பண்ணுறீங்க. இருபது குட்டி வேணும், முப்பது குட்டி வேணும்னு சொல்கிறீங்களே தவிர வேறு யாராவது எடுக்கிற மாதிரி இருந்தால் சொல்லுங்கள் அப்படி அந்த மாதிரி தான் சொல்கிறீங்களே தவிர யாருமே இனிஷியேட் பண்ண மாட்டேன்றீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு இருபது குட்டி வேணுமா, முப்பது குட்டி வேணுமா, ஒரு குட்டிக்கு ஒரு இரநூறுவா டோக்கன் அட்வான்ஸ் மாதிரி போட்டு வைங்க. இந்த வாரம் இல்லைனா அடுத்த வாரம் ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்தாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு வண்டியை புக் பண்ணி உங்களுக்கு அனுப்பி வச்சிடலாம். நீங்கள் வந்து பார்த்து குட்டியை எடுத்துகிட்டு போயிட்டு போய்க்கலாம். அதை ஏன் சொல்கிறேன்னா, இப்போ நூறு குட்டி, எண்பது குட்டி, தொண்ணூறு குட்டின்னு எடுத்துகிட்டு போகிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. வாடகை வந்து அவங்களுக்கு அட்ஜஸ்ட் ஆகி வந்துடும். அவங்கள வந்து இங்கேயே வந்து கூட ஒரு வண்டி வச்சு எடுத்துகிட்டு போய்க்கலாம். குட்டி செட் ஆகிடுச்சுன்னா இங்கேயே ஒரு வண்டி பேசி எடுத்துகிட்டு போய்க்கலாம். இருபது குட்டி முப்பது குட்டி எடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு தான் பிரச்சனையாக இருக்குது. ஸோ ரெண்டு பேர் மூணு பேர் சேர்ந்து ஒரு வண்டி வச்சு எடுத்துகிட்டு போகலாம். ஆனால் ரெண்டு பேர் மூணு பேர் ஒரே டைம் கேட்பாங்களான்னா கேட்க மாட்டாங்க. ஸோ யார் முதல்ல நீங்கள் கால் பண்ணுறீங்களோ அவங்க புக் பண்ணி வச்சுருங்க. அப்போ நான் என்ன சொல்லுவேன்னா, ஒருத்தர் புக் பண்ணியிருக்காருங்க, நீங்கள் வேணால் புக் பண்ணிங்க, ரெண்டு பேர் சேர்ந்துருச்சு, இன்னொரு ஆள் சேர்ந்தாங்கன்னா நான் வந்து உங்களை கன்ஃபார்ம் பண்ணிடுறேன்னு சொல்லலாம். அப்படி இல்லை ரெண்டு வாரம் வந்து யாருமே வந்து உங்கள் ரூட்டுக்கு செட் ஆகலைன்னு சொன்னால் பணத்தை வந்து ரிட்டர்ன் பண்ணிட்டு போகிறோம். அப்படி இனிஷியேட் பண்ணால் தான் நம்ம எடுக்க முடியும். ஏன்னா பக்ரீத்துக்காக எடுக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்றீங்க, அந்த மாதிரி ஆளுங்க நெல்லூர் ஜுடிப்பி இந்த ஒங்கோல் குட்டி எடுக்கணும்னு சொல்லும்போது இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து ஒரு முயற்சி எடுக்கணும்.
నువ్వే పైన కొట్టేస్తున్నావు దాన్ని.
இப்போ எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க இல்லையா, இந்த மாதிரி பியூர் ஒயிட் குட்டிங்களை சில பேர் கேட்குறாங்க. இந்த மாதிரி குட்டிக்கும் பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது குட்டிக்கு ஒரு குட்டி, அறுபது குட்டிக்கு ஒரு குட்டி இப்படி தான் வரும். இது தனியாக வர்றது இல்லை. நம்ம மயிலம்பாடியில் எப்படியோ அதே மாதிரி கருப்பு, அந்த சிவப்பு, இந்த மாதிரி ஒயிட்டு இதெல்லாம் ஒன்று ரெண்டு வரும். அதனால் மொத்தமாக நூறு குட்டி ஐம்பது குட்டின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா அது இங்கே எடுக்க முடியாது.
நீங்கள் உட்காருங்க. నువ్వు.
யுவராஜ், நீ அங்கே வந்துருப்பா.
அது இதுவாக இப்போ கொதம்பிள்ளைய வந்து చూసి చూపించు వాళ్ళకి వేసి
అన్నీ చూపిస్తున్నాను, ఇబ్బందే లేదు, ప్రాబ్లం ఏమీ లేదు.
பார்த்துங்க சார். அப்படியே பட்டையான்னு கெடா குட்டியான்னு பார்த்து ரெண்டு அப்படியே எண்ணிங்க, சவுண்டாக சொல்லுங்கள்.
எப்பா என்னைக்கு யுவராஜ் நான்
என்ன எத்தனை ஆச்சு?
மூணு ஆயிடுதா? மூணு
நாலு.
மூணு நாலு.
இந்த குட்டிகளை நம்ம ஜோடி பன்னெண்டாயிரத்தி அறநூறுவான்னு சொல்லி எடுத்தோம். ஏறக்குறைய ஒரு பதினாலு பதினஞ்சு கிலோ அந்த மாதிரி வரக்கூடிய குட்டிகள். சின்ன குட்டிகளும் இருக்குது, பெரிய குட்டிகளும் இருக்குது. ஆவரேஜாக ஒரு பதிமூணு பதினாலு பதினஞ்சு அதுக்குள்ளே வரும். நம்ம எடையை சொல்லும்போது ஒரு குட்டிக்கான எடையை சொல்கிறோம், விலையை சொல்லும்போது ஜோடிக்கான விலையை சொல்கிறோம். ఫ్రెండ్స్, ఈ పిల్లలు మొత్తం పంతొమ్మిది, జత పన్నెండు వేల ఆరు వందలు నెత్తినాం. ఆవరేజ్గా ఒక పద్నాలుగు కిలోలు రావచ్చు.
అదే పోయిడు. ఎనిమిది అయిందా?
இந்த குட்டிகள் திருவண்ணாமலை பக்கத்துலேருந்து வந்த நண்பருக்காக நம்ம எடுத்து கொடுத்த குட்டிகள். இந்த குட்டிகள் எல்லாமே ஒரிஜினல் ஒங்கோல் குட்டிகள். இதெல்லாம் பக்ரீத் டைமுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா தோரணையாக இருக்கும். குட்டிகள் எடுக்க வர்றவங்க பொறுமையாக நம்ம கூடவே இருக்கணும். இருந்தால் தான் நல்ல குட்டிகள் வரும்போது நம்ம எடுத்து தர முடியும். அவங்க அவங்க பாட்டுக்கு ஒரு பக்கம் நீங்கள் சுற்றிட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் நம்ம எதுவும் பண்ண முடியாது. நம்ம கூட பொறுமையாக இருந்தவங்களுக்கு நம்ம கண்டிப்பாக நல்ல குட்டிகளை தான் எடுத்து கொடுத்துருக்குறோம். எல்லாருக்குமே அப்படி தான் எடுத்து கொடுத்துட்டுருக்குறோம். இந்த வாரம் மட்டும் இல்லை, ஒரு வாரமும் அப்படி தான் பண்ணிகிட்ருக்குறோம். அதே மாதிரி இங்கே குட்டிகள் எடுக்க வர்றவங்க இங்கே நல்ல ப்ரீடு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வேணால் நம்பி வாங்க. ரொம்ப கம்மியான விலைக்கு கிடைக்கும், நம்ம அங்கே ஒரு குட்டி வாங்குறதுக்கு இங்கே ரெண்டு குட்டி வாங்கிடலாம் அப்படியெல்லாம் சொல்லி வராதிங்க. எல்லா இடத்துலையுமே வந்து வளர்ப்பு குட்டிகளை பொறுத்த வரைக்கும் விலை கூடுதலாக தான் இருக்குது. ப்ரீடு நல்ல ப்ரீடு கிடைக்கும், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. நியாயமான விலைக்கு நம்ம எடுத்து கொடுக்கலாம். அதே மாதிரி நான் திரும்ப திரும்ப சொல்கிறது, இந்த மாதிரியான இளங்குட்டிகளுக்கு நம்ம DD Cattle Feed கொடுங்க. நான் வியாபாரத்துக்காக மட்டும் சொல்லலை. மற்ற ஃபீடெலாம் ப்ளோட்டு, கழிச்சல் அந்த மாதிரி பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் சப்ளிமெண்ட்ஸ்லேருந்து டாக்ஸின் பண்ணது எல்லாமே சேர்ந்து வர்றதுனால எந்த பிரச்சனையும் பண்ணாது.
ఓకేనా?
ஆ ஆ
హ్యాండేస్లోనా?
அவ்வளோதான், விட்றா விட்றா, பாத்திரம் விட்றா, வராதுடா.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற குட்டிகளை ஜோடி பதினாலாயிரம் ரூபாய்க்கு எடுத்துருக்குறாங்க. நம்ம வாங்கின குட்டிகளையும் இதையும் கம்பேர் பண்ணி பாருங்கள், டிஃப்ரெண்ட் தெரியும்.
நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற குட்டிகள் ஆவரேஜாக ஒரு இருபது கிலோ வரக்கூடிய குட்டிகள் தான். ஜோடி பதினாறாயிரத்தி அறநூறுவான்னு நினைக்கிறேன். மொத்தம் இருபத்தி மூணு குட்டி. திருவண்ணாமலையிலேருந்து வந்த நண்பருக்காக எடுத்து கொடுத்த குட்டிகள் தான். ఫ్రెండ్స్, మనం చూస్తూ ఉండేటి యావరేజ్ మీద ఇరవై కిలోలు వచ్చే పిల్లలు. జత పదహారు వేల ఆరు వందల ఎత్తినాము. అన్ని ఒరిజినల్ ఒంగోలు పిల్లలు. நண்பர்களே, நம்ம பார்த்துட்டு இருக்கிற குட்டிகள் கூட எல்லாமே ஒரிஜினல் ஓங்கோல் குட்டிகள் தான்.
பதினாறு, பதினாறு, பதினேழு, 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 பதினெட்டு,
పదిహేను వేలు కడిగారు. దాన్ని చూపించు కదా మమ్మల్ని ఏమర్చేదా?
பதினெட்டு,
அது ஒன்றும் இல்லைண்ணா, கட்டாக இருக்கா, அறுத்துருக்காங்களான்னு பாருங்க.
பத்தொம்போது, பத்தொம்போது, இருபது, இருபது,
லாஸ்ட்டில் வர்றது நல்லாயிருக்கு.
இருபது, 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 இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு,
இருபத்தி ரெண்டு.
இருபத்தி மூணு.
ఓ ముసలాండా నువ్వు
రా చూదురా.
రా
నువ్వు ఎంత కొన్నావో దానిపైన ఏదో ఒక రెండు వందలు పెట్టుకొని చెప్పాలా?
నీకు కొనుగోలేదు.
నో, ఇది ఒక్కసారి పిల్లలు చూడు, రా చూదురా, పిల్లలు చూడు, పిల్లలు
పదహైదు వేలు పడిపోయి చూడా.
పదహైదు వేలు పడిపోతాయి నీకు.
చూసుకో, పిల్లలు చూసుకో, చూసుకో పిల్లలు ఎంతలా పిల్లలు చూసుకో.
అన్నీ వాళ్ళు అమ్మేసి లాస్ట్లో నల్లయి ఎర్రయి.
నల్లగా ఇంక దుడ్లోడు వచ్చే నల్ల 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 అడిగినారు ఐదారు మంది. ఓ ఏమో చేరిపడు నల్ల ఇస్తా దింగలేనే ఉండి నా నీకు నీకెందుకు తెలియదు అది మన నీకు కాకపోతే వదిలి సరే
నాకు తెలుసులేనా, ఎందుకు ఎందుకు చెప్పు. నువ్వు ఏడ తీసింది, నువ్వు బయట నుంచి తెచ్చినట్టు కాదు, ఏదో చూసి చెప్పు.
బయటకు నువ్వు నువ్వు అడుగు నువ్వు అడుగు నువ్వు అడుగు నువ్వు ఎంత పదారు నువ్వు చెప్పింది ఎంత నువ్వు చెప్పిందా?
నువ్వు ఎంతకు అమ్మినా తీసినావు?
నేను పదహైదు వేలు చెప్పిన, పదహైదు వేలు.
సరే నువ్వు అడుగు, నువ్వు సరే నువ్వు అడుగు, అన్నీ చూసుకోరా మీరు చూసుకో.
நண்பர்களே, இந்த குட்டிகள் ஆவரேஜாக ஒரு பதினாறு பதினேழு கிலோ வரலாம். ஜோடி பதினஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. பேசுனா இன்னும் ஒரு ஐநூறுரூவா குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த குட்டிகள் எல்லாமே இங்கே வாங்கி விற்கிறவங்க, அதாவது ஒங்கோல்லேருந்து எடுத்துன்னு வரவங்கக்கிட்ட இவங்க கடைசி டைமில் அவங்க எல்லாம் விற்றுட்டு ஒரு பத்து இருபது குட்டி இருக்கும்போது அந்த மாதிரி குட்டிகள் எல்லாம் வாங்கி ஒன்று சேர்த்து விற்பாங்க. ஸோ இவங்க கையில் கொஞ்சம் விலை கூடுதலாக தான் இருக்கும். ఫ్రెండ్స్, ఈ పిల్లల్ని జత పదహైదు వేలు చెప్తున్నారు. మాట్లాడితే ఇంకొంచెం తగ్గి ఉండొచ్చు. యావరేజ్గా ఒక పదహారు పదిహేడు కిలోలు రావచ్చు.
ఏడు ఉండేటి చెప్పు, ఏడు ఉండేటి చెప్పు. అవి కథ మళ్ళీ ఎవరికి చెప్పు.
పదిహేను వేల ఐదు వందలు, పదిహేను వేలు. అవి నల్లే పెద్ద చూసుకో.
పదినஞ்சு ஐநூறு.
ఇరవై.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஓங்கோல் குட்டிகள் கிடையாது, கூடூர் குட்டிகள், லோக்கல் குட்டிகள். ஜோடி பதினஞ்சு ஐநூறு சொல்கிறாங்க. ஆவரேஜாக ஒரு பதினாறு பதினேழு கிலோ இருக்கலாம். ஒங்கோல் குட்டிகளுக்கும் இந்த குட்டிகளுக்கு கூடிய டிஃப்ரெண்ட் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். கலர் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கறி பிடிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும் இதில். நான் சொல்கிறது இப்போ வாங்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் கை போட்டு பார்த்தீங்கன்னா அந்த எலும்பு படும். ஆனால் ஒங்கோல் குட்டிகளில் அப்படி இருக்காது, கொஞ்சம் கறி கறி மேலே இருக்கும் குட்டிகள், அதாவது நீர் மேலே இருக்கும்னு சொல்லுவோம். ఫ్రెండ్స్, ఈ పిల్లల్ని జత పదహైదు వేల ఐదు వందలు చెప్తున్నారు. యావరేజ్గా ఒక పదహారు పదిహేడు కిలోలు రావచ్చు.
వస్తా ఉండు. పదహైదు వేల కరెక్ట్గా చెప్పు. ఊరికి అంత ఎంతకు బండి అయినా కరెక్ట్గా బేరం చెప్పు. అయ్యేం బేరం ఎంతకు బండి అయినా? ఖచ్చితంగా పదిహేనా? తగ్గల. యా ఊరు మీద? ఏం డిస్టిక్, ఏం జిల్లా? కృష్ణా.
நண்பர்களே, இந்த குட்டிகளை ஜோடி பதினஞ்சாயிரரூவான்னு சொல்லி வாங்கியிருக்காராம். ஆவரேஜாக ஒரு பதினாறு பதினேழு கிலோ வரும், அவ்வளோதான். ఫ్రెండ్స్, ఈ పిల్లల్ని కృష్ణా జిల్లా నుంచి వచ్చి ఆయన తీసినాడంట. జత పదహైదు వేలు అని చెప్పి తీసినాడు. యావరేజ్గా ఒక పదహైదు పదహారు పదిహేడు ఆ మరి రావచ్చు.
పదినారాయిరం రూపాయలు சொல்லினுக்கிறாங்க. பதினாலு எட்நூறு வரைக்கும் கேட்குறாங்க. ఎందుకు ఎత్తును? మీరేంది వీడియో తీస్తున్నారా? పదహారు మీరు వాళ్ళు పదహారు చెప్తున్నారు. పద్
இந்த குட்டிகளை ஜோடி பதினாறாயிரரூவா சொல்கிறாங்க. பதினாலு எட்நூறு வரைக்கும் கேட்குறாங்க. ஆவரேஜாக ஒரு பதினெட்டு கிலோ இருக்கலாம். எல்லாமே கூடூர் லோக்கல் குட்டிங்க. ఈ పిల్లల్ని జత పదహారు వేలు చెప్తున్నారు. పద్నాలుగు వేల ఎనిమిది వందల దాకా అడుగుతున్నారు. యావరేజ్గా ఒక పద్దెనిమిది కిలోలు ఉండొచ్చు.
చెప్పు.
కరెక్టే. పిల్లలు చూడు ఒకసారి, సన్న పిల్లలు ఏడన్నా ఉన్నాయని చూడు. అన్ని ముదిరి పిల్లలు, పెద్ద పిల్లలు, పదిహేను వేల రూపాయల పిల్లలు కూడా ఉన్నాయి.
సరే, ఒక్క బేరం ఇంకో బేరం చెప్పు.
సరే, రెండు వందలు తగ్గించాడు.
నేను లోగా చెప్పిన అంటే.
నువ్వు ఏడే.
இந்த குட்டிகளை பொறுத்த வரைக்கும் ஜோடி பதினெட்டாயிரம் ரூபான்னு சொல்லி ஃபைனல் பண்ணோம் நம்ம. மொத்தம் முப்பத்தேழு குட்டி, அதில் நாலு குட்டி கழிச்சிட்டு எடுத்துக்கிற மாதிரி. அதுக்கு அவருமே ஒத்துக்கிட்டார், எல்லாம் முடிஞ்சிச்சு. ஆனால் நம்ம கூட வந்தவங்க அஞ்சு குட்டியை கழிக்க சொல்லியிருந்தாங்க. இந்த கேப்பில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு ஒருத்தங்க நம்ம பேசின விலைக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டாங்க, பணமும் கட்டிட்டாங்க. ஆனால் அவங்க வந்து ரெண்டு குட்டி மட்டும்தான் கழிச்சாங்க. முப்பத்தேழு குட்டியில் ரெண்டு குட்டி கழிச்சிட்டு முப்பத்தி முப்பத்தஞ்சு குட்டி எடுத்துட்டாங்க. அதனால் அவர் வந்து அவங்களுக்கு கொடுத்துட்டாரு. இந்த மாதிரி குட்டிகள் கொஞ்சம் ஓரளவுக்கு நியாயமான விலையில் வரும்போது நம்ம ரொம்ப லேட் பண்ணக்கூடாது, டக்குன்னு எடுத்துடணும். கடைசியில் பார்த்திங்கன்னா இந்த குட்டிகள் தான் வேணும்னு சொன்னாங்க. அப்புறம் ஒரு குட்டிக்கு இரநூறுவா எக்ஸ்ட்ரா கொடுத்து வாங்கினவங்க கையிலேருந்து திரும்பவும் நம்ம வாங்கணும்.
இந்த குட்டிகள் ஆவரேஜாக ஒரு இருபத்தஞ்சி கிலோ பக்கம் வரக்கூடிய குட்டிகள் தான். அந்த குட்டிகளை தான் நம்ம வண்டியில் ஏற்றிட்டு இருக்கிறோம். ఫ్రెండ్స్, ఈ పిల్లల్ని జత పద్దెనిమిది వేలు అని ఫైనల్ చేసినాము. మళ్ళీ వేరే ఒకరు తీసేసిన రేట్ని మళ్ళీ వాళ్ళ దగ్గర నుంచి మనం రెండు వందలు ఎక్స్ట్రా పెట్టి తీసినాము. పద్దెనిమిది వేల రెండు వందలు జత యావరేజ్ మీద ఇరవై ఐదు కిలోలు రావచ్చు పిల్లలు.
ஏ என்ன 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 நான் என்ன
இப்போ ரெண்டு இருபத்தி மூணு
இருபத்தி நாலு ரொம்ப டைட் ஆகிட போகுது. இருபத்தஞ்சு குட்டிங்க பெரிய சைஸு. நீங்கள் இதை கிடச்சி முதல்ல சொல்லவே இல்லை இதை. இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு
இருபத்தாறு. சரி, என்னைக்கு வாங்கம்மா, நான் போகிறேன்.
இருங்க இருங்க, காய்கறி எடுத்துன்னு வாங்க.
పైన కొన్ని వేసుకోపా.
ம் ஆ பையனை மேலே போட்டு மேலே போட்டுக்கன்றார் அவர். ஏய் ஏய்ண்ணா ஏய்ண்ணா మళ్ళీ చూస్తా. ముప్పది కాలేరు బాబు. ఐదు ఉన్నాయా? ముప్పది. அஞ்சு இருக்கா?
கீழே பிடிக்கல, அந்த முப்பத்தி அஞ்சு குட்டி பிடிக்கல தோஸ்தில். அவங்க உட்காந்துட்டு வர்றதுக்காக ஒரு பலகை மாதிரி போட்டு வந்தாங்க. அது மேலே படுக்க வச்சு ரோப் வச்சு கட்டிட்டு இருக்கிறாங்க. ஒரு பத்து குட்டி அதில் போட்டால் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அது அது பெரியவர் நான் கட்டித்தர்றேன் அப்படின்னாரு. அதனால் அது படுக்க வச்சு ரோப் போட்டு கட்டிட்டேன்னா குட்டி மேலே எந்திரிக்காது, படுத்தது படுத்த மாதிரியே இருக்கும். ஸோ அந்த மாதிரி பிளான் பண்ணி கட்டிட்டு இருக்கிறாங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கிற குட்டிகள் ஜோடி பதினாறாயிரம் அப்படின்னு சொல்லி ஃபைனலாக இருக்குது. ஆவரேஜாக ஒரு இருபது கிலோ பக்கம் இருக்கக்கூடிய குட்டிகள் தான். ఫ్రెండ్స్, ఇవి కూడా యావరేజ్గా ఒక ఇరవై కిలోల పక్కన ఉండే పిల్లలు. జత పదహారు వేలు అని ఫైనల్ అయి ఉన్నాయి. పెద్ద ఆయన పట్టుకున్నాడు కదా ఆ పిల్లలు.
ఇరవై తొమ్మిదిలో పదినారు చిన్న ఈ పక్క ఉండేటి. అర్థమైంది అర్థమైంది.